இறைவா நீயே அனைத்தும் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு திருவண்ணாமலை கார்த்திகை தீப ரகசியங்கள் அப்பன் அண்ணாமலையார் அன்னை உண்ணாமலை தேவியே கார்த்திகை தீபம் ஏற்றும் வேளையில் தரிசனம் காணும் ரகசியங்கள் சித்தன் அருள் ஆயிரத்து ஐம்பத்தேழு வணக்கம் அடியவர்களே வாக்கின் உள் செல்லும் முன்னர் வாக்குச் சுருக்கத்தை ஒருவரை பண வடிவில் இங்கு அளித்துள்ளோம் இவ் நன்கு புரிந்து வாக்கின் உள் செல்ல வாரங்கள் வாக்கின் உள் செல்வோம் நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தொன்று கார்த்திகை தீப இரண்டாம் நாள் அன்று குருநாதர் அகத்தியர் பிறகு மகரிஷி உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் திருவண்ணாமலை ஆதிப்பரம் பொருளை மனதில் எண்ணித் துதித்து பாடிட்டு உரைக்கின்றேன் அகத்தியன் நலன்கள் நலன்கள் மென்மேலும் உயர்வுகள் உண்டு உண்டு என்பேன் அனைவருக்கும் அனைவருக்கும் தரிசனங்கள் கொடுப்பாயினும் அறியாத மக்கள் இன்னும் சிலர் தவித்துக் கொண்டிருக்கின்றனர் இப்புவியுலகில் ஆனாலும் ஈசனே கருணையோடு கண்டு கண்டு தரிசித்தால் பல வினைகள் தீர்ந்து போகும் ஆனாலும் மனிதர்களோ தன் சுயநலத்திற்காக வேண்டுகிறார்கள் அப்படி வேண்டுபவர்களுக்கு நிச்சயமாய் நமச்சுவாயினே அருள மாட்டான் என்பதுதான் மெய் அனைத்தும் நீயே என்று இரு போதுமானது அனைத்தும் ஈசன் கருணையோடு ஈசன் செய்வான் இவ்வுலகத்தில் மிக்க கருணை உள்ளவன் ஈசன் நேற்றைய கார்த்திகை தீபம் ஏற்றிய தினம் பொழுதல் யாங்கள் சித்தர்கள் அனைவரும் ரிஷிமார்கள் அனைவரும் இங்கு வந்திருந்தோம் இவை மட்டுமில்லாமல் பல ஞானியர்களும் அருவமாக வந்து இவ் சூற்றுமத்தைக் காண பின் இவ்மலையிலே திருவண்ணாமலை தங்கியிருந்தனர் ஈசனும் பின் பார்வதி தேவியும் இங்கு நடனம் ஆடுகிறார்கள் என்பது மெய்யானது ஒருநாள் மட்டும் இக்கூத்து இங்கு நடக்கும் என்பேன் ஈசனும் பார்வதியும் எவ்வாறு கூட எங்கு அமர்ந்து அவன் விளையாட்டைத் தரிசிக்கலாம் என்று அடுத்த வாக்கில் கூறுகின்றேன் ஈசனும் பார்வதி தேவியும் இக்கார்த்திகை என்பதைப் போல் இத்தீபத்திலே தீபத் திருவிழா அன்று ஒரு மணி நேரம் இங்கு நடனமிடுவார்கள் என்பது உண்மை தீபம் ஏற்றும் பொழுது அவன் இங்கு நடனமிடுவான் ஓர் மணி நேரம் வரை ஆனாலும் சூட்சமமானவர்களுக்கு மட்டுமே இதைப் புரிந்து கொள்வார்கள் என்பேன் அவ்விடத்திலும் இப்பொழுது கூட லிங்கமாக கூட மூல இடத்திலே அண்ணாமலையார் கருவறை மூலஸ்தானம் காட்சியளிக்கின்றானே அங்கிருந்து ஓர் இருபது மீட்டரிலே என்பது நிச்சயமான உண்மையும் கருவறைக்கு எதிரே அமைந்திருக்கும் மண்டபம் ஆருத்ரா தரிசனம் என்கிறார்களே அப்பொழுது கூட அங்கு ஐந்து நிமிடம் நிச்சயமாய் உட்காருவான் என்பேன் இவையன்றி நகைத்தே கூறுகின்றேன் இங்கு உட்காரும்போது அப்பனே ஈசனை தரிசித்து ஈசன் என்று தெரியாமல் மக்கள் சென்று விடுகிறார்கள் இதுதான் அப்பனே மனிதன் மனிதனே எப்படி இருக்கின்றான் என்று பார்த்துக் கொள்ளுங்கள் யானம் நாளைய தீபம் ஏற்றி மூன்றாவது நாள் பொழுதிலே வலம் வருவேன் தீபம் ஏற்றிய பின் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் ஒன்பதாவது நாள் அனைத்து சித்தர்களும் வலம் அவ்நேரத்திலே மா நேரத்திலே நீங்களும் வலம் வருவது சிறப்பு என்பேன் அப்பனே இவ்விடத்திலிருந்து அனைவருக்கும் நல்லாசிகள் மீண்டும் வாக்குகள் செத்துகிறேன் விரிவாகவே ஓம் அன்னை ஸ்ரீலோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்